தனுசு ராசி. தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க வளமாகவும் நலமாகவும் வாழ அந்த கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி. உங்களுடைய அதிபதி மட்டும் இல்லைங்க, தனுசு ராசிக்காரங்களே மத்தவங்களுடைய வினைகளை, அதாவது மத்தவங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவங்க தான். சொல்லப்போனா உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, குடும்பத்திலையும் சரி, மத்தவங்களுடைய தேவைகளை அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிட்டு அதை தீர்த்து வைக்கிறதுல வல்லமை படைத்தவர்கள் தனுசு. இவங்களுடைய இலக்கு பெருசு. இவங்க கூட நட்பு வச்சிருந்தாலே அவங்களுடைய உயர்வையும் தாண்டி உங்களையும் உயர வைப்பாங்க. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க தனுசு ராசிக்காரங்க. உதவி செய்யறதுல மட்டும் இல்லைங்க, மத்தவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதுலையும் வல்லமை படைத்தவர்கள் தனுசு ராசிக்காரங்க. ரொம்ப உயர்வான ஆட்கள் தான் போலயே. குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க எப்படிங்க தப்பா இருப்பாங்க? நவகிரகங்களே முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்தவர், பொன்னன்கிற பெயர் எடுத்தவர், அதாவது தங்க மாதிரி ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தகதகன்னு தங்கக்கூடிய தேகத்தை கொண்டவர் தான் குரு பகவான். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த கிரகங்கள் எங்க வேணா உக்காந்துக்கிட்டு எப்படி வேணா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தட்டும். ஒருத்தர் என்கிட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, மா அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், அது நடக்கல இது நடக்கல, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, சதா நேரமும் ஏதாவது சண்டை சச்சரவுலயே போயிட்டு இருக்கு, எனக்கு கஷ்டகாலம் தீருமான்னு கையில கொடுப்பாங்க. அப்ப நாங்க மொத பாக்குற விஷயம், பா நல்லவனாக இருக்கக்கூடிய குரு பகவானே எங்கப்பா இருக்க, உன் பார்வை எங்கெங்க விழுது எங்கெங்க மறையுதுங்கிறதான் பார்ப்போம். புரியுதுங்களா? சோ அப்படி எங்களை தேட வைத்தவர் இவர். ஓகேவா? இவரால தனுசு ராசிக்காரங்க இந்நேரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கணுமே, ஆனா கஷ்டம் ஏங்க தொடருது பார்த்துடுவோம். ஆனா ஒரு நாளும் தனுசு ராசி ஆனா எவ்வளவு ஏழ்மை வேணா இருக்கட்டுங்க, ஆனா பொருளாதார ரீதியா அப்படி அடுத்தடுத்து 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 கோடிக்கணக்குல சம்பாதிக்கிற நிலையில கூட நீங்க இருக்கதான் செய்வீங்க. ஆனா அதை உங்களுக்காக நீங்க கரெக்டா பயன்படுத்தலைங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து மறுக்க முடியுமா தனுசு ராசிக்காரங்களே? வருஷத்துக்கு எத்தனை லட்சம் சம்பாதிக்கிறீங்க? பணத்துக்கு குறையில்லை. என்னன்னா ஒரு சிலரை நம்பி ஏமாந்து நின்ன காலம்தான் அதிகம். சோ இனிமேலாவது கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுவோமே. ஆனா தனுசு ராசி ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப சாமர்த்தியசாலிங்க தான். ஆனா உங்களுக்கே விபூதி அடிச்சிடுறாங்க இல்லையா? சோ அப்படி இன்னொரு டைம் நமக்கு யாரும் விபூதி அடிக்காம உஷாரா இருப்போம். குரு பகவான நான் ஏமா வழிபாடு செய்யணும்? அவரால என் வாழ்க்கை நிலை மாறப்போகுதா? நீ சொல்றதெல்லாம் என்னவோ இருந்துட்டு போட்டோம், ஏன் இத்தனை நாளா எனக்கு இவர் நல்லது பண்ணல கேக்குறோம் இல்லையா? ஆமா, சும்மா அப்பா அப்பாங்கிற, அப்பா நான் கேக்குறத வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு நம்ம அம்மா கிட்ட சண்டை போடுவோம் இல்லையா? அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களுடைய அப்பா குருவுடைய பலம் தெரியுமா?
மொத்தமா ஒரு வருஷத்தை எடுத்துட்டோம்னாக்க எந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்தாலும் சரி, என்ன பெயர்ச்சி வந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியை பார்த்தா பயம், ராகு பெயர்ச்சியை பார்த்தாலும் பயம். மற்ற கிரகங்களை பத்தி நம்ம பெருசா கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனா குரு பெயர்ச்சின்னு வந்துட்டாக்க நமக்கு நல்லா இருக்கா, உங்களுக்கு நல்லா இருக்கா, வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஜாதக நோட்டை தூக்கிட்டு போயிட்டு இருப்போம். காரணம், இவரால நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் இல்லையா? அதனால குரு பார்க்க கோடி நன்மை, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா குரு இருந்தாதான் நம்மளால சகல காரியங்களுமே சாதிச்சுக்க முடியும். நம்மள பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசமே தெரியலைங்க. நவகிரகங்களுடைய வரிசையில வடக்கு பார்த்த மாதிரி அமர்ந்திருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். சில ஆலயங்கள்ல தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. குரு பகவான் வடக்கு திசை, குரு தட்சிணாமூர்த்தி தென் திசை. இதை வந்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே ஞானத்தை அருளக்கூடிய கடவுள் தான். ஆனா வித்தியாசத்தை உணர்ந்து அவங்களுக்கு உரிய மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா பரிபூர்ண அருள் கிடைக்கும். இவர் வழிபாடு செஞ்சு நல்லதுன்னு எல்லாமே தெரியுதுமா, ஆனா என்ன பலன்கள் கிடைக்கும் தெளிவா சொல்லு. கல்வி, அறிவு, திருமண தடை, வீட்டுல சுபகாரியம் நடக்கிறது, செல்வ செழிப்பு, எல்லாத்துக்கும் இவரே பொறுப்பு. சொல்லப்போனா தொழில் அபிவிருத்தி ஆகிறது, தம்பதியுடைய ஒற்றுமை மேலோங்கிறது, கடன் பிரச்சனையில இருந்து வெளிவரது, சொத்து சேர்க்கை நடக்கிறது, எல்லாமே இவரால. உத்தியோக பணிகள்ல உயர்வு. இதான் சிம்பிளா சொல்றேங்க. சகல சௌபாகியங்களும் கிடைக்க குரு பகவானுடைய அனுகிரகம் தேவை. சரிம்மா சரிம்மா, நான் அவரை வழிபாடு செய்யறேன். எங்க வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நாள்ல வழிபாடு செய்யணும்? குரு பகவான் அப்படின்னாவே வியாழக்கிழமை, அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களால முடிஞ்சதுனாக்கா நவகிரகங்களை வீற்றக்கூடிய வடக்கு திசையில அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி தீபதூப ஆராதனை காட்டி மஞ்சள் நிற கொண்ட கடலைய நெய்வேத்தியமாக படைத்து அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்திட குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். மேலும் குரு பகவானுடைய வழிபாட்டின் காரணமா கிரகதோஷம் ஏதாவது இருக்கு அப்படின்னாலையும் அதுல இருந்து உங்களை பாதுகாத்து வாழ வைத்து அருள் செய்வார். அவருக்கான மந்திரம் ஏதாவது இருக்காமா, அது ஏதாவது சொல்லி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம். ரொம்ப சிம்பிளான மந்திரம் தாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த குரு மந்திரத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ, நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறைன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இந்த குரு பகவானை வணங்குறீங்களோ உங்களுக்கு பொன் பொருள் சேரும்.
அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த மந்திரத்தை பதினாறாயிரம் முறை சொல்லி வழிபாடு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களும் நடக்க ஆரம்பிக்குங்க. புரியுதுங்களா? நடக்காதுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது இந்த குரு பகவான் கிட்ட. மேலும் சுபிக்ஷமான வாழ்வு நிச்சயங்க. இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படிப்பட்டவங்க, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. நீங்க அந்த வழிபாட்டின் காரணமா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறதையும் பார்த்தாச்சு இல்லையா? சோ இப்ப இந்த குருவுடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்கலாம். குருவே சரணம், குருவே சரணம். மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியறதுக்குள்ள தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைல முக்கியமான எட்டு பிரச்சனைகள் தீரப்போகுது. அதுவும் நூறு சதவீதம் ரகசியமான பதிவு தான் தனுசு ராசிக்கு. எல்லாமே மாறப்போகுது. இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம சில சூட்சமான விஷயங்களும் உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப தனுசு ராசி, தனுசு ராசியில கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நாங்க எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? சொல்ல முடியும். பொது பலன்கள் அப்படிங்கிறது நாங்க கணிச்சு சொல்ல முடியும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகும். எப்படிமா சொல்ற அப்படின்னா, உங்களுடைய ராசியில கிரகங்களுடைய அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். நவகிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, அவங்களுடைய குணாதிசயம் என்ன, அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கான பலன் என்னங்கிறத வச்சுதான் தனுசு ராசிக்கு பலன் உண்டு. சோ கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா தைரிய வீரிய ஸ்தானத்துல நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் இரண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான், உச்சபட்ச வாழ்க்கையை தரக்கூடிய சுக்கிர பகவான், பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான், இவங்க மூன்று பேருடைய கூட்டணி. அடுத்த ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. அடுத்து களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு, வக்ரகதியில வலம் வராரு. அடுத்த தொழில்ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாம்பு கிரகமான கேது பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. சோ இதை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை என்ன தீருதுங்கிறத பார்த்தலாமா? மொத விஷயம், தனுசு ராசி கடந்த சில மாதங்களா இல்ல இல்ல கடந்த சில வருஷங்களாவே வச்சுக்கலாம், உடல் ஆரோக்கியத்துல பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க.
ஸோ இந்த காலகட்டத்துல இந்த கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒரு குறையும் இல்லாம முழுசா குணமடைய போறீங்க. ரெண்டாவது விஷயம், பண பிரச்சனை. பெரும் பிரச்சனை. மனுஷங்க இந்த கலியுகத்துல வாழ்றதே பணத்தை பேஸ் பண்ணி தான். நல்லதும் கெட்டதும் முடிவு பண்றதுக்கும் இந்த பணமா தான் போச்சு இல்லையா? சோ அப்படி பணத்தால கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு நரக வேதனையை பார்த்துட்டு இருந்த தனுசு ராசிக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தொல்லை இனி இல்லாமல் போகுது. பணவரவு அப்போ தாராளமா கிடைக்குது. நீங்க எதிர்பார்த்த பண வசதி கிடைக்க போகுது. ரெண்டாவது விஷயம் சூப்பர். அடுத்து மூன்றாவது, நம்ம என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கும். எங்க இருந்துதான் வரீங்களோ தெரியலடா அப்படிங்கிற மாதிரி, எனக்குன்னே வருவீங்களா, என்கிட்ட சரசம் பண்றதுக்கு உங்க அப்பா அம்மா பெத்து விட்டுருக்காங்களா அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய செயல்பாடுகளும் நேர்மையானது, உண்மையானது. இவங்க முதல்ல உண்மையானவங்க, எல்லாருக்குமே வெளிப்படையா வேலை பார்க்கக்கூடியவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் எதிர்ப்பாவே வந்திருக்கும். நல்லவனுக்கு தாங்க எதிரிகள் அதிகம் இல்லையா? அப்படி இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த எதிர்ப்பு, உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த எதிர்ப்பு இப்போ நீங்க போகுது. நீங்க நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரப்போகுது. அடுத்து நாலாவது விஷயம், கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனையோ இல்ல சொந்த பந்த பிரச்சனையோ ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. நீங்க அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குல இருந்து வெளியே வந்துருவீங்க. அடுத்ததா ஐந்தாவது விஷயம், சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ, இத்தனை நாளா எவ்வளோ உழைப்பு போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, முட்டி மோதி பார்த்தாச்சு, சுமாரா போயிட்டு இருக்குதுமா இல்லையா? அந்த தொழில் நீங்க எதிர்பார்த்தபடியே சும்மா ஜம்முன்னு நடை போட போகுது. நல்ல லாபம் பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரத்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் தடை வருதோ இல்லையோ போட்டி வந்துரும். ஏதாவது இப்ப நம்ம ஒரு டீ கடையை போட்டு உட்காருவோம், ஆப்போசிட்ல ஒரு டீ கடை போடுவோம். நம்ம ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவோம், அந்த வேலைக்கு இன்னொருத்தன் ட்ரை பண்ணுவோம். எதுக்கு எடுத்தாலும் போட்டி போட்டி போட்டினே வந்துட்டு தனுசு ராசிக்காரங்க அட போங்கடா அங்கிட்டு. தனுசு ராசிக்காரங்களே, கையில வில்ல வச்சிருக்கீங்க, அப்ப வித்தை காட்டாம இருக்க முடியுமா? உங்களுடைய வித்தையை பார்த்து நானும் வித்தை பண்ணுவேன்னு நிறைய பேர் வராம போகுவானா? வித்தை காட்டுனா ஏமா என்னுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? நான் எந்த மாதிரியான எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? என்னுடைய கோல் என்ன தெரியுமா? அப்படின்னு இப்ப என்கிட்ட சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? உங்களுடைய உயர்வுங்கிறது உங்களோட நிக்காது. உங்களுடைய சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வளம் காணுவாங்க, வளர்ச்சி காணுவாங்க. அதை நான் மறுக்கவே மாட்டேங்க. சோ அப்படி போட்டி தொல்லைகள் இனி இருக்காது. புரியுதுங்களா? அடுத்ததான் ஏழாவது விஷயம், உத்தியோகத்துல எல்லா வேலையும் உங்க தலையிலே கட்டியிருப்பாங்க. அப்படிதான் செய்யறனே, கொஞ்சமாவது எனக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்களா? இவன் தான் செஞ்சான்னு மேலதிகாரியே நீ மட்டும் பேரை வாங்கிட்டு போற, ஒரு வார்த்தை சரி போ நான் செஞ்ச வேலைக்கு நீ தான் பாராட்டு வாங்கிட்டு போற, கொஞ்சமாச்சும் என்கிட்ட அன்பா ஆதரவா பேசுறியா? இல்ல நான் செய்யக்கூடிய வேலைக்கு எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றியா? இல்ல. இப்படி கஷ்டப்பட்டிருந்த உங்களுக்கு பணிச்சுமை குறையுது, மேலதிகாரிங்கிட்ட சப்போர்ட் உண்டு. ஏன் கூட வேலை பார்க்கிறவங்களே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அடுத்ததான் எட்டாவது விஷயம், நல்ல வேலைக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க அதி புத்திசாலிங்க, ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு அமையாம போயிருக்கும். ரொம்ப திறமசாலின்னு சொன்ன இல்லையா, அந்த திறமையை வெளிப்படுத்துக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? அப்படி வாய்ப்பை தேடி அலைஞ்சு அலைஞ்சு சோர்ந்து போயிருக்கூடிய தனுசு ராசிக்கு உங்க வேலைக்கும் திறமைக்கும் பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அடுத்தா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், ம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் உசுறு. ஏன் நான் இரண்டு முறை சொன்னேன்? மூச்சு பேச்சு உசுரா இருக்கிறது எல்லாமே குடும்பம்ங்கிறதுனால தான். அப்படி குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நோய் இருந்துச்சு இல்லையா, சதா நேரமும் ஹாஸ்பிட்டலுக்கு போறது, மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அவங்கள பத்தின யோசனையிலே இருக்கிறது, இவங்களை அங்க கூட்டிட்டு போலாமா, இங்க கூட்டிட்டு போலாமா, இங்க கூட்டிட்டு போனா சரியாகுமா, அங்க கூட்டிட்டு போனா சரியாகுமா, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா இருந்தாதான் நமக்கு ஒரு திருப்திப்பா அப்படின்னு யோசிக்கக்கூடிய தனுசுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது, முழுமையா அவங்களுடைய நோய் பிரச்சனை விலகுதுங்க, பயம் வேணாம். அதே மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய உடல் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அடுத்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல இருந்த எதிர்ப்புகள் விலகுது. கலைத்துறையில இருக்கிறவங்க பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம்ங்க. அதாவது முன்னாடி சாதகமான விஷயங்கள் இருக்கிறப்போ ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கு. அதுதான் கலைத்துறையில இருக்கிறவங்க பொறுமையா செயல்படணும். அவங்க மட்டும் இல்லைங்க, தனுசு ராசி தனுசு ராசி எல்லாருமே பொறுமையை கடைபிடிக்கணும். அடுதான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடம் படிக்கணுமே அப்படின்ற கவலைகள் குறையுது. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குதுங்க. இன்னும் கடகடன்னு சொன்னா நீங்க திட்டமிட்ட வேலை எல்லாமே இப்ப முடிச்சுக்கிறதுக்கு சரியான நேரம். இதனால நீங்க வந்து ரொம்ப ஆற்றலோடையும் உற்சாகத்தோடையும் காணப்படுவீங்க. நீண்ட காலமாக நடந்து வந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நீதிமன்றம், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த ஒரு பொருளை நீங்க பெறுவதன் காரணமாகவும் அது சம்பந்தப்பட்ட வேலையை நீங்க முடிக்கிறதன் காரணமாகவும் வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இனிமையானதாகவும் அமையும். தொழிலை விரிவுபடுத்துறதுல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த பங்கு சந்தையில எல்லாம் பணத்தை போட்டுட்டு சிக்கிக்கிச்சே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சிக்கிய பணம் இப்ப வெளிவரும். உங்களுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க.
இன்னும் ஒரு படி மேல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்க ராசியில மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. பணத்தட்டுப்பாட வராம பாத்துக்கிறதுல இவரு உங்களுக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள்ல கவனம் தேவைங்க. அடுத்த சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு நன்மையை கொடுக்குறாரு. வசீகரமான பேச்சுக்களால வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சுக்குவீங்க. அடுத்து செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காராரு. எதிர்பாராத வகையில சில வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பிடிவாதத்தை காட்டாதீங்க. ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு. ஸோ அதற்கு இடம் கொடுக்காதீங்க. இவரை சமாளிக்கணும் அப்படின்னாக்க, இவரை உங்களுக்கு சாதகமா மாத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமானுக்கு ஆறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவர் உங்களுக்கு சாதகமா மாறிடுவார். அடுத்து புதன் பகவான் உங்க ராசியில நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தையுமே செய்வீங்க. காதல் விவகாரத்தெல்லாம் வெற்றி ஏற்பட போகுது. லாட்ரி பந்தயம் கூட உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி இல்லையா ஆறாம் இடத்துல உட்காராரு. மனசு கொஞ்சம் அலைப்பாயும். உங்களை வந்து உற்சாகமா வச்சு பாருங்க, பயப்படாதீங்க. அதே மாதிரி வேலையில இருக்கிறீங்க இல்லையா, தனியார் துறையா அரசாங்கத்துறையா, மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட அனுசரணை நடந்துப்பாங்க. மருத்துவ செலவுகள்லாம் வந்து உங்க கைக்குள்ள வரப்போகுது. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்காரு. சுயநலமா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விட்டுடாதீங்க. இவங்களை தொடர்ந்து சனீஸ்வர பகவான் உங்க ராசியில மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. மனக்கவலைகள் அகலது. குறிப்பா வீண் மனக்கவலைகள் அகலது. சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். பங்கு சந்தை ஏற்றமாக இருக்கும். ரொம்ப அற்புதங்க. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்காரு. அடுத்து ராகு பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது ரொம்ப இணக்கமா இருக்கும். அடுத்து கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல புகழும் நன்மையும் உண்டாக போகுது. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகுங்க. ஆக சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க மூன்று பேரும் தான் கொஞ்சம் பயமுறுத்துறவங்க. இவங்களே உங்களுக்கு சாதகம் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுமா ஆகாதா? ஒரு குறையும் இருக்காதுங்க. புரியுதுங்களா? சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்ங்க. இதுவே வந்து நமக்கு மனசுக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்திருச்சு. இப்ப நம்ம இன்னும் சிறப்பா நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் யோகமான நாட்கள்ங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வையினால வியாபாரம் தொழில்லாம் லாபம் அடைய போகுது. உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுடைய பணிகள்ல இருந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேருங்க. அதே மாதிரி பூராடம் நட்சத்திரம் நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது இனி.
சகாயஸ்தானத்துல சனியும் சூரியனும் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வருமானம் உயரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதுவே பணியாட்களா இருக்கீங்க, ஒருத்தர் கையில வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. உடல் நிலையில முன்னேற்றம் அடைய போறீங்க. தைரியமா செயல்பட போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் தொழில் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வருமானம் உயரும். இந்த நட்சத்திர பலன்களை தொடர்ந்து நம்ம பரிகாரம் பார்த்துடலாங்க. முதல் பரிகாரம், அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். இரண்டாவது பரிகாரங்க, வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் சாமந்தி பூவை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் நடந்தேறும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அடுத்த மூன்றாவது பரிகாரங்க, தினம் தினம் வீட்டுல வந்து தீபம் ஏற்றி சுந்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நீங்க படிக்கிறதுனால குடும்பத்துல செல்வ செழிப்பு சுபிக்ஷம் உண்டாகுங்க. இதை தொடர்ந்து திரும்பவும் நான் சொல்றேங்க, சாதகமான விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அதிபதியுடைய பார்வையினால எல்லாமே சாதகமா இருக்க போகுதுங்க. வரவு அதிகமாக போகுது. சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்காரு. தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நல்ல உயர்வான நிலையை அடைவீங்க. அது மட்டும் இல்லாம கேது பகவானும் தொழில்ல அபிவிருத்தியை கொடுக்குறாரு. பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பாக்குறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க இந்த காலகட்டம். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த தகவல் எல்லாமே நல்ல தகவல்களாகவே உங்களை வந்து சேரும். இதுவே தொழில்நுட்ப துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உத்தியோக உயர்வும் வருமான உயர்வும் உண்டாகுங்க. அடுத்தா நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா வார்த்தைகள்ல கவனம் தேவை. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதம் யார்ட்டையும் பண்ணக்கூடாது. அது வந்து உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்துரும். அது மட்டும் இல்லாம யாருக்கிட்டுமே பகைமை பாராட்டாதீங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல ஏதாவது பிரச்சனை மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து சுத்தமா தவிர்த்துருங்க. அதே மாதிரி மத்தவங்களுடைய பிரச்சனைய இழுத்து போட்டுட்டு சரி செய்யற வேலை இருக்கு பத்தியா தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கு நான் நிச்சயம் சொல்றேன், அது உங்களுக்கு ஆபத்து. மத்தபடி முன்னாடி சொன்னதுதான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகம், வெற்றி நிச்சயம்.